இந்த ஆடையை பால் மேலே ஏடு கட்டும் பார்த்தீங்களா, அந்த பாலை ஏடை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சா ஃபஸ்ட்டு க்ரீம் மாதிரி வரும். அதே மாதிரி விடாமல் இன்னும் கொஞ்சம் அரைச்சோம்னா நமக்கு இது மாதிரி வெண்ணெய் திரண்டு வந்துடும். ஒரு பாத்திரத்தில் ஐஸ் கட்டி போட்டு தண்ணி ஊற்றி அதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி உருட்டினோம்னா வெண்ணெய் உருண்டு வந்துடும். கையில் ஒட்டாது பாருங்களேன். நல்லா திரண்டு வந்துச்சுன்னா ஐஸ் தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா ஒட்டவே ஒட்டாது. நல்லா புழிஞ்சு விட்டு ஒரு பாத்திரத்தில், எந்த பாத்திரம் நம்ம உருக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு வடைச்சட்டியில் தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி எல்லா வெண்ணையும் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை வச்சு காய்ச்சிடலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடணும். நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை இல்லைன்னா முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மோர் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெய் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.